KuralMax செய்திகளுக்காக உங்கள் லங்கேஷ். அதாவது இன்றைய தினம் ஒரு முக்கியமான நாள் ஹட்டனை பொறுத்தவரையில். ஹட்டன் டிக்கோயா நகரசபையினுடைய தலைவரை தெரிவு செய்யும் நாள் இன்றைய நாள். எனவே இன்றைய அமர்வின் போது தலைவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். எனவே இன்றைய தினம் ஹட்டன் டிக்கோயா நகரசபையினுடைய தவிசாளராக அசோக கருணாரத்னவும் தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தி இம்முறை தேர்தலில் போட்டியிட்ட அசோக கருணாரத்ன இந்த முறை தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அதே போன்று உப தவிசாளராக இலங்கை தொழிலாளர் காங்கிரசினுடைய பெருமாள் சுரேந்திரன் அவர்கள் உப தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். எனவே இன்று ஒரு மகிழ்ச்சியான நாள் ஹட்டனை பொறுத்தவரையில் தெரிவுகள் இடம்பெற்றிருந்தது. எனவே இந்த தெரிவுகள் தொடர்பான விடயங்களையும் அதே நேரத்தில் வந்து தவிசாளராகவும் பிரதி தவிசாளராகவும் தெரிவு செய்யப்பட்ட அந்த இரண்டு பேருமே எங்களுக்கு வழங்கிய அந்த செய்தியை உங்களுக்கு தருகின்றோம்.
මම අශෝක කරුණාරත්න හටන් දික්කෝය නගර සභාවේ නව සභාපති වශයෙන් තේරීපත් වුණා මේ අවස්ථාවේ. මම ඒ වෙනුවෙන් අපේ සියලුම සභිකයන්ට ස්තුතිය පුද කරන අතර ඉදිරියේදී හැටන් දික්කෝය නගර සභාවේ සියලුම ජනතාව වෙනුවෙන් අපහට කරන්න පුළුවන් උපරිම සේවය කරලා හැටන් දික්කෝය නගර සභාව හොඳ තත්ත්වයට පත් කරනවා කියන පොරොන්දුව මම මේ අවස්ථාවේ ලබා දෙනවා.
මගේ නම කියලා පටන් ගන්න. මම අතේ සෙකන්ඩ් එකක් දෙන්නම්.
எனது பெயர் பெருமாள் சுரேந்திரன். ஹட்டன் டிக்கோயா நகரசபையின் உப தவிசாளராக நான் தெரிவு செய்யப்பட்டுள்ளேன். என்னை தெரிவு செய்வதற்கு வாக்களித்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் முதற்கண் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேபோல் ஹட்டன் டிக்கோயா நகரசபையின் எல்லா விதமான செயற்பாடுகளுக்கும் தலைவருடன் உடன்பட்டு எல்லா செயற்பாடுகளுக்கும் ஒத்துழைப்பை நல்கி ஹட்டன் டிக்கோயா நகரசபையை சிறந்த முறையில் நடத்தி செல்வோம் என்று கூறுகிறேன்.